The first copy of that will be received by Honorable Governor of Tamil Nadu, Shri R.N. Ravi அவர்கள்.
முகம் மறையுது.
So that is the special souvenir of 6th International Saiva Siddhanta Conference that is released by our Honorable Union Minister Shri J.P. Nadda அவர்கள் and received by our Honorable Governor of Tamil Nadu, Shri R.N. Ravi அவர்கள்.
பேரறிவாய் அனாதியாய் ஆனந்தமயமாய் பொறிவிலாது இலகும் ஒளிக்கெல்லாம் ஒளியாய் பொருந்தியும் பொருந்திடா பரமன் கருணையே உருவாய் பேருடன் ஊரும் காட்டி இவ்வுலகு உய்வான் தோன்றும் திருவளர் மதுரை ஞான சம்பந்த தேசிகன் திருவடி பணிவாம். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைக்கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ரூபன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தராம் அர்ப்பணமாவோம் அவள் தாளினிலே தூய மலர்கள் நாம். எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேச பெருமானை போற்றி வணங்கிக் கொண்டு, மதுரையாதீன குருமுதல்வர் ஞானசம்பந்த பெருமானை போற்றி வணங்கிக் கொண்டு, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் பெருந்தமிழ் என்றாலும் வென்றேன். பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டிலே பிறப்பது அதைவிட புண்ணியம். எங்கள் தருமையாதீன நடத்துகின்ற இந்த மகாநாட்டிலே கலந்து கொள்வது, பரிசுகளை பெறுவது புண்ணியமே புண்ணியம். நான் பிறந்தது குன்றக்குடி ஆதீனம், என்னை வளர்த்தது தருமையாதீனம். சிவஞான போதமா சிதறி ஓடியது, சிவஞான சித்தியாரா பதறி ஓடியது. அதனை மாற்றி இன்று இளைஞர்கள் எல்லாம் சிவஞான போதத்தை தூக்க வைத்த பெருமை எங்கள் தருமையாதீனம். கல்லூரிகளில் பாடமாக வைத்தார்கள். தருமையாதீன குரு பூஜை விழாவிலே 10 நாட்கள் அடியே நாங்கள் படித்தவர். 10 நாட்களும் சிவஞான சித்தியார், சிவஞானபுரம், 14 சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆகமங்கள் அத்தனை வகுப்பையும் தலை சிறந்த அறிஞர்களை கொண்டு நடத்தி வைத்தார்கள். சன்னிதானம் அவர்கள் என்னை குறித்து சொன்னார்கள், நிலமெல்லாம் கொடுத்ததாக ஒரு ரூபாயா குத்தகை கொடுத்தது கிடையாது. குத்தகை என்றாலே குத்த கைதான். ஆயிரக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது, குத்தகை கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்று எனக்கு தான் தெரியும். அப்பேற்பட்ட நம்முடைய குருமகா சன்னிதானம் குப்தர் காலம் பொற்காலம் என்று நான் படித்திருக்கிறேன். நான் பார்த்தது எங்கள் தருமை ஆதீன குருமணி நட்சத்திர குருமணி காலம் எங்கள் தருமை ஆதீனத்தின் பொற்காலம். 27 திருக்கோயில்கள், எத்தனையோ கோயிலுக்கு குத்தகாரர்கள் டிமிக்கி கொடுக்குறாங்க. நம்முடைய அமைச்சர் கூட சொன்னேன், போனீங்களா? அத்தனை கோயில்களையும் அவர்கள் காலத்திலே குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க கிளை மடங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பெருமையாக இருக்கு. பள்ளிக்கூடத்தை நடத்துறது சாதாரணமான காரியம் அல்ல. நான் கூட பள்ளிக்கூடத்துக்கு பயமாக இருக்கும். டீச்சர்கிட்ட பேசிக்கிட்டு தான் வச்சு தூக்கிடுவான். பொல்லாத அப்பா அந்த தொலைக்காட்சி ஒன்றா கண்டுக்க மாட்டேன். அந்த விதத்திலே எங்கள் தருமை ஆதீனம் நான் இது கூட வராது. நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்தது. பிள்ளையை கொலை செய்ய சதி பண்ணிவிட்டார். தருமையாதீனம் நான் அவருடைய ஆசி வாங்கி காப்பாற்றிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெருமானே என்னை காப்பாற்றி இந்த இடத்துல நிற்பனா போவான்னு அவ்வளவு தூரம் நடந்தது. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை என்றால் அவர்களுக்கு எனது போற்றுதலை சொல்லிக்கொண்டு நம்முடைய குன்றக்குடி மகா புரட்சி புயல், நம்முடைய குன்றக்குடி நீங்கள் போட்டு நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு நிறுவனம், ஒரு நிர்வாகம், ஒரு நிர்வாகம் சரி, ஒரு நிறுவனம் சரி, அது எப்படி செயலாற்றுவது என்று பார்த்தால் அவருடைய வேலை செய்கிறவர்களை வச்சு நம்ம கணக்கு போட்டுக்கலாம். நேற்று ராத்திரி இங்கே வந்தேன், அவர்களுக்கு கால்கள் தான் இருக்கா, குதிரை கால் மாதிரி ஓடி ஓடி வேலை செஞ்சார். நம்ம ஆளுங்கன்னா பைசா வாங்கி நைஸா ஈட்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் ஒருத்தர் கூட போய் வேலை. அப்படி பம்பரை மாற்றி அவர் வேலை பார்த்து இந்த பைசாலே கணக்கா இருக்கு. அப்பேற்பட்ட நல்ல பல்கலைக்கழகம், பக்கத்திலேயே மருத்துவமனை, நன்றாக செயலாற்று மாணவர்களெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கணும், வேலையாட்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம். தேசபக்தி மிக்கவர்கள் எல்லாம் இங்கே உட்கார்ந்துருக்க, தனித்தனியாக சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல. அவர்களெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நட்டா எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டில் ஆண்டாங்க, ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவராக இருந்திருக்காரு. உலகம் முழுக்க பாராட்டுது. சமீபத்தில் இலங்கைக்கு கொண்டு போயிருந்தாரு. அவர் வர்றாருன்னு படகுகள்லாம் விடுக்கல. அவர் வர்றாருன்னு மீனவர்கள் ஒன்று கோடி எங்க ஆளுக்கு. அவர் தான் நரேந்திர மோடி. வாலாட்டினா ஒட்ட நறுக்கிடுவார், நறுக்கத்தான் போறாரு. என் உயிருக்கு நாங்கள் போறோம். அதனை அடுத்து நாமார்க்கும் துளியல்லோம் நமனையஞ்சொன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர் என்ன எதிர்ப்பு வந்தாலும் துணிச்சலாக செயல்படுறாரு. பாராட்டணும். திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதீங்கன்னா கருப்பு கொடி காட்டினார். துணிச்சலான ஐயா, நல்லா கிரேட் மேன் கவர்னர். எத்தனையோ கவர்னர் இருந்தாங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்கள் மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து நம்ம நட்டா அவர்களுக்கு நான் நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அது நம்ம நட்டா அவர்கள் வீரம் சிங்கமான ஆள். இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எங்க ஊர்க்காரர், நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. அது எங்க ஊருக்கார், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை அடுத்து மலேசியாவிலிருந்து வர்றாங்க. விசில் அடிக்காதீங்க. நம்முடைய மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய குமரி அனந்தன் என்னுடைய கிளாஸ்மேட். அவர் இறந்த உடனே நான் இரங்கல் தெரிவித்தேன். நம்முடைய புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்தார். என்ன போட்டு போடுறார். அதுபோல நம்முடைய சாமிநாதன்.
ஐயா வழக்கறிஞர் வந்திருக்கார். நிறைய பேர் வந்திருக்காங்க. விட்டு பொன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் முழுமுதற் கடவுளாகிய சிவபரம்பொருளை எளிதிலே சென்று அடைவதற்குரிய நெறிகளை காட்டுவதாகும். அந்நெறிகள் பலவற்றுள் சிறந்தது மேன்மையானது. தெய்வ சேக்கிழார் முதல் சைவ நெறி என்று போற்றியுள்ளார். சிவனோடு தொடர்புடைய நூல்களை புகழ் நூல்கள் என்று சொல்கிறார்கள். பொருள் நூல்கள் என்னும் பகுத்து தொகுத்துள்ளார். புகழ் நூல்கள் தான் நம்முடைய தோத்திரமாகும். அவை 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. இவை யாவும் இறைவன் உணர்த்த அருளாளர்களின் ஈர அன்பிலே வெளிப்பாட்டால் உணர்வால் எழுந்தவையாகும். திருமுறை செவ்விய அன்பு நெறியாகிய ஒரு முறையை மக்கள் ஏற்று மேற்கொள்ளத்தக்க பெருமுறையாகும். திருமுறைகளால் பெற முடியாது, வேறு ஒரு முறையாலும் பெற முடியாது. இது இறைவனது ஆணையாகும். பொருள் நூல்களாவன மெய்கண்ட சாஸ்திரங்கள் தொகுப்பாகும். இவை உயிரை பற்றியும் இறைவனை பற்றியும் இறைவனுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பினை விரிவாக அறிவியல் கண்ணோடுடன் பேசுகின்றன. இறையியல்பையும் அழியாமைக்கு உட்பட்ட உயிர்களின் இயல்பையும் உயிருக்கு அழியாமையை செய்யும் தலை இயல்பையும் குறித்து காரண காரிய இயல்புபடுத்தி பகுத்தறிவுக்கு ஏற்ப கொள்கைகளை தன்னகத்தே கொண்டு விளங்குவது சைவ சித்தாந்தமாகும். சாவிவோம் மற்ற சமயங்கள் புக்கு நின்று ஆதி ஆறாவே என்று உந்தி வர அவ்வுரை கேளாவே என்று உந்தி வர ஓது சமயங்கள் பொருள் உணரும் நூல்கள் ஒன்றோடு ஒன்று ஒவ்வாமல் உள பலவும் இவற்றுள் யாது சமயம் பொருள்நூல் யாது இங்கு எனில் இது ஆகும் அது அல்லது எனும் பிணக்கு அதின்றி நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தே காண நின்ற யாது ஒரு சமயம் அது சமயம் பொருள்நூல் ஆதலினால் இவையெல்லாம் அருமறை ஆகமத்தே அடங்கியினம் இவையிரண்டும் அரணின் கீழ் அடங்கும் என சொல்லியிருக்கிறார்கள். சைவ சமயமே உண்மை சிவம், உண்மை சமயம். சிவபெருமானை முழுமுதற் தெய்வமாக கொள்வதே சித்தாந்த சைவம் என போற்றப்படுகின்றன. சைவ சமயம் முற்போக்கு சிந்தனை கொண்டது. வெறும் நம்பிக்கை மேல் இல்லாமல் அறிவியலே சார்ந்து புலப்படுத்தி நிற்பது. பிற எல்லா சமயங்களையும் கொள்கைகளையும் தன்பால் ஈர்த்து சமயம் கடந்த சமரச ஒருமைப்பாட்டினை தன்னகத்தே கொண்டு மகிழும் பரந்த நோக்குடையது. பல சிறப்பு குணங்களை கொண்டுள்ளதால் உலகம் வியந்து நிற்கும் ஏற்றமுடையது. சைவ சமயம் எனும் வெறும் கோட்பாடு அன்று, அது வாழ்க்கை நெறியாகும். சைவம் பிளஸ் சித்தம் பிளஸ் அந்தம் என பகுத்து சைவம் சிவனோடு சம்பந்தமுடையது. சித்தம் முடிவான உண்மை, அந்தம் முடிந்த முடிவு என பொருளாகும். சிவ ஆகமங்களின் முடிந்த முடிவே சைவ சித்தாந்தம். பதி இறை, பசு உயிர், பாசம் தழை ஆகிய மூன்றும் தொடக்கமில்லா மூவா முப்பொருள், அனாதி நித்திய பொருள். மூன்றும் தனிப்பொருள்களே. நாம் உலகிலே காண்பவை பட்டறிவு பவையும் நிலையற்றவை, அனித்தியமானவை, தோற்றமும் மாற்றமும் அழிவும் உடையவை. பதி பசு பாச உண்மைகளை விளக்கி நிற்பதே சிவ ஆகம நெறியும் சைவ சித்தாந்தமாகும். பதி பாசம் ஆகிய முப்பொருள் உண்மைகளை அளவையாலும் யாவரும் ஏற்கும் வகையினாலும் பொருந்து மாற்றனாலும் அறிவியல் நோக்கோடு ஆய்ந்து ஐயமர விளக்கி கூறும் நூல்களே மெய்கண்ட சாத்திரமாகும். சாத்திரத்தை ஓதினார்க்கு சற்குருவின் தன்வசனம் ஆத்திரத்தை வாய்க்கும் நலம் வந்துருமே என சொல்லியிருக்கிறார்கள். சிவத்துக்கும் உலகத்திற்கும் உள்ள தொடர்பு சைவம். உயிர்களுக்கும் உலகத்திற்கும் உண்டாகும் தொடர்பு சிவத்தால் உண்டாக்கப்படுவது. அதனால் அத்தொடர்பும் சைவமே. இம்மூவரின் தொடர்புகளையும் எடுத்து ஓதி மக்களை வாழ்வாங்கு வையத்திலே வாழ்ந்து வானுலகின் தெய்வ வழிபாடு பெறுவிப்பது சைவ சித்தாந்தமாகும். வினைகளை செய்தும் வினை பயனாகிய இன்ப துன்பங்களை மாறி மாறி நுகர்ந்தும் விருப்பு வெறுப்புகளை அடைந்து பிறவியிலே உழன்று வரும் சுழற்சியால் உயிரை பிடித்துள்ள ஆணவ மலத்தின் சக்தி வலிவடைய அதனால் நிலையில்லாத பொருள்களையே விரும்பி வந்த நிலை மாறி நிலைத்த பொருளாகிய இறைவனை சார வேண்டும் என்று விருப்பம் உண்டாகும். அப்பொழுது இறைவன் உயிரின் பக்குவ நிலையை பார்த்தருளி குருவாகி வந்து முப்பொருளின் இயல்புகளை உணர்த்துவான். முப்பொருளின் இயல்புகளை உள்ளவாறு உணர்தலே ஞானமாகும். இந்த ஞானத்தை குருமுகமாக பெற்ற உயிர் தனக்கு பகைப்பொருள் இது, உறவு பொருள் இது என்பதை தெளிய உணர்ந்து மும்மலங்களை நீங்கி நின்மலனாகிய இறைவனை அடைந்து இன்புற்றிருக்கும். சைவ சமயம் பழம் சமயம், தமிழர் சமயம், பெரும் சமயம், மெய்யிற் சிறந்த விழுச்சமயம், விரிந்த நோக்கின் வியன் சமயம், பொய்யில் கேள்வி சான்றோர்கள் போற்றி வளர்த்த புகழ் சமயம், மெய்ப்பொருள் கண்ட மெய்கண்டார் விளம்பிய நெறியே சைவம், மெய்யுணர்வு அளிப்பது சைவம், மேன்மை தருவது சைவம், பொய்தீர் ஒழுக்க நெறியே போற்றுவது அன்பு சைவம், வையம் புகழ்ந்திடும் நமது வாழ்வியல் நெறியே சைவம், சங்கத் தமிழிலும் உண்டு சைவத்தனி முதற் கடவுள் எங்கும் எதிலும் கடவுள் இருப்பதை காண்பது சைவம், எங்கும் பரவிடும் பொறுமை நிலமென கொண்டது சைவம், பொங்கும் புதுமை அதற்கு புதுமை உடையது சைவம், நிற்பவை நடப்பவை எல்லாம் நினைத்து பார்க்கும் சைவம், கற்பனை கடப்பவை எல்லாம் காட்டிலும் உண்மை சைவம்.
அற்புதம் நிறைந்தது சைவம், அறிவியல் முடிவும் சைவம், பொற்சுவை மேவும் இறைவன் பொதுநலம் முடிவது சைவம், திருமுறை தெளிவே சைவம், திருக்குறள் உட்படை சைவம், அறநெறி அதுவே சைவம், அன்பே சிவமனும் சைவம், திருநெறி அதுவே சைவம், தேசம் புகழ்வது சைவம், திருமுறையை அருட்பணி செய்வோம், சிவநெறி தழைக்க செய்வோம். இறுதியாக எங்கள் ஆதீன குருமுதல்வர் இன்றைய தினம் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். நலமா என விசாரித்து, ஏதோ இருக்கு, நீ எப்படி எப்பா இருக்க? ஏதோ பிழைக்கிறேன், என் பிள்ளைக்கு கல்யாணம், பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளை படிச்சிருக்கான், வேலை கிடைக்கல, நம்ம கவர்னரை கேட்டால் என்ன செய்ய, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அதுபோல் இப்படி எவ்வளோ ஒரு என்னைய கேட்டால் 1 கிலோ குத்தகை கொடுக்க மாட்டேன், எப்படி வியாபாரம் பண்ணுறது சொல்லி தருமையாதீன குருமணியை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறத அந்த கவலைப்பட்டுக்கிட்டு எல்லாரும் இருக்கிறத பார்த்தாரு ஞானசம்பந்தர். என்ன சொன்ன, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவில்லை, கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளும் பெருந்தகை இருந்து. இதை விட யார் யார் சொல்லுவா? இப்பேற்பட்ட சைவ சமயத்தை கௌரவிப்போம். எல்லாரும் மதம் மாறி போயிடாதீங்க, அதை தான் காட்டுவாங்க. நம் மனதை பார்த்துக் கொள்ளுங்கள் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, நாளையும் நடக்குது, நாளை கழிச்சு நடக்குது. ஒரு சமயப்படி ஒரு புத்தகங்களை எடுத்து சொல்வோம் என்றால் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக சொல்லுவோம். ஒரு முஸ்லீம் எல்லாம் வெள்ளிக்கிழமை அல்லான்னு கூட சொல்லாம போயிடும். நம்ம ஆளு என்ன சொன்னாலும் சரி, tiger rice and sweet rice இது போடுறாங்களா துண்டம் கொடுக்கிறார்களா என்பதை விட்டு நம்முடைய சமய நெறியை கடைபிடிக்க வேண்டும். பெண்களெல்லாம் குங்குமம் பூசிக்க மாட்டேங்கிறார்கள், ஸ்டிக்கர் போட்டு வைத்துக் கொள்கிறார்கள், ஃபேன் பிளவுஸ் அணிந்து கொள்கிறார்கள். பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள். இந்த நம்ம குருமூர்த்தி கங்காளன் பூசும் கவசத்தின் நீற்றை மங்காமல் புரிந்து வருகிறேன் என்று சொல்லி காலமும் கடலதையும் காக்கிறாய் என்று சொல்வார்கள். வாழ்த்துக்கள் சொல்லி அமர்கிறேன்.
ஆசியுரையை இவ்வளவு சுவாரஸ்யமாக வழங்க முடியும் என்றால் சுவாமிகளுக்கு நன்றி கூற இயலவில்லை, வணங்குகிறோம். Thank you, Swamiji. அடுத்ததாக குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் 46வது குருமகா சன்னிதானம் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களையும் ஆசியுரை வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். I request His Holiness 46th Gurumaha Sannidhanam Kundrakudi Ponnambala Adigalar, Tiruvannamalai Kundrakudi Adheenam, to give the valedictory address.
Dharmapuri ஆதீனம் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
பாரத மாதா கி, பாரத மாதா கி.
மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கும் மதுரை ஆதீனம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. பாரதிய ஜனதா மாநில தலைவர் திருமிகு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் 46வது குருமகா சன்னிதானம் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களை ஆசியுரை வழங்குமாறு பணிவுடன் வேண்டுகிறோம். I request His Holiness 46 Guru Maha Sannidhanam Kundrakudi Ponnambala Adigalar, Tiruvannamalai Kundrakudi Adheenam to give the benedictory address.